ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் வந்து எப்போது எந்தெந்த சர்டிஃபிகேட்லாம் வந்து அப்லோட் பண்ணணும் TNPSC Group 4க்கு சிவி லிஸ்ட் வந்து கொடுத்துட்டாங்க, சிவி டேட்டும் தெரிஞ்சிருச்சு, எந்தெந்த சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். TNPSC Group 4 2018 certificates to be uploaded, எந்தெந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து இ சேவை மையத்தில் போயிட்டு நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து அஃபிஷியலாக இந்த மெமோவில் கொடுத்துருக்கக்கூடியது. ஸோ இந்த தடவை இந்த மெமோவில் வந்து லாஸ்ட் இயரில் கொடுத்த மெமோவை விட இந்த தடவை வந்து கொஞ்சம் கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எந்தெந்த சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், பிறந்த தேதிக்கான சான்றிதழ். ஓகேங்களா? நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டுக்கான அந்த ப்ரூஃப் என்ன அப்படின்னா உங்கள் SSLC, HSC mark sheet, higher secondary 10th இல்லைனா 12th, இந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஒரிஜினல் எடுத்துக்கிட்டு போய் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? செகண்ட் பாயிண்ட், அடிப்படை கல்வி தகுதியான SSLC அல்லது அதற்கு சமமான மதிப்பெண் பட்டியல் சான்று. ஸோ அடிப்படை கல்வி உங்களுக்கு என்ன, இந்த குரூப் 4க்கு நீங்கள் என்ன தான் டிகிரி படிச்சிருந்தாலும் எது பண்ணியிருந்தாலும் சரி தான், அடிப்படை பேசிக்கான விஷயம் என்னென்னா நீங்கள் 10th standard முடிச்சிருக்கணும். ஸோ 10th முடிச்சவங்களுக்கான எக்ஸாம் தான் இந்த குரூப் 4. ஸோ அடிப்படை கல்வி தகுதியான SSLC அல்லது அதற்கு சமமான மதிப்பெண் பட்டியல் சான்று. ஓகேங்களா? ஸோ அதுவும் SSLC certificate தான். தேர்டு பாயிண்ட், HSC அல்லது அதற்கு சமமான மதிப்பெண் பட்டியல். இப்போ சப்போஸ் நீங்கள் 12th standard, ஹெச்எஸ்னா higher secondary 12th standard இல்லைனா அதற்கு சமமான வேறு எதனா படிச்சிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஃபோர்த்து பாயிண்ட், மேலும் விண்ணப்பதாரர் தனது கணினி வழி விண்ணப்பத்தில் குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதியினை diploma, UG, PG, MPhil, PhD. அதாவது நம்ம இந்த அப்ளிகேஷனில் வந்து நம்ம ஃபில் பண்ணியிருப்போம்ல, நான் டிப்ளமோ அப்லோட் பண்ணியிருக்கேன், நான் வந்து யூஜி வந்து இந்த மென்ஷன் பண்ணியிருக்கேன், நான் பிஜி முடிச்சிருக்கேன், நான் அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், எம்ஃபில் முடிச்சிருக்கேன், பிஹெச்டி முடிச்சிருக்கேன்ட்டு இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களே. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எதனா மென்ஷன் பண்ணி இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட் தேவை. ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லை அப்படின்னா கான்வொகேஷன் சர்டிஃபிகேட், இதை வந்து நீங்கள் நாலு சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணும்பொழுது இசேவை மையத்துக்கு இதை எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? டிப்ளமோ, யூஜி, பிஜி எந்த டிகிரி எது முடித்தாலும் சரி தான், இந்த குரூப் 4க்கு அடிப்படையாக தேவையானது 10th. But நீங்கள் மென்ஷன் பண்ணியிருப்பீங்களா அப்ளிகேஷனில், இந்த மாதிரி நான் டிகிரி முடிச்சிருக்கேன், பிஹெச்டி இதெல்லாம் இதெல்லாம் முடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ அப்படி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா கான்வொகேஷன் சர்டிஃபிகேட் இதை அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா?
இதுதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பத்தில் எந்த சான்றிதழ்களை விவரங்கள் பதியப்பட்டுள்ளதோ அதனை மட்டும் பதிவு செய்யவும். நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனில் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணால் போதும், தேவையில்லாத எக்ஸ்ட்ராலாம் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே வந்து எக்ஸ்ட்ரா தான் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய சேஃப் சைடுக்காக. சில பேருக்கு டவுட் இருக்கும், ஐயோ இந்த சர்டிஃபிகேட் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கே அப்படி இருக்கேன்ட்டு. நம்ம எல்லாமே பண்ணிடலாம், 5 ரூபா தானே ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு வாங்க போகிறாங்க, எல்லாமே பண்ணிடலாம், செக் பண்ணுறது அவங்க பண்ணிக்கிட்டோன்ட்டு எல்லாருமே பண்ணுவாங்க. நீங்கள் எல்லாமே பண்ணால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது என்னென்னா, நீங்கள் என்ன அப்ளிகேஷனில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பதிவேற்றம் செய்யும் சான்றிதழில் உள்ள தேதியும் விண்ணப்பத்தில் தாங்கள் அளித்துள்ள தேர்வு முடிவும் தேதியும் ஒன்றாக இருக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி அப்ளை பண்ணும்பொழுது ஒரு டேட்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பீங்களே, ஸோ அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் பதிவேற்றம் செய்யும் சான்றிதழில் உள்ள தேதியும் நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறீங்களே அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கிற டேட்டும் விண்ணப்பத்தில் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்களே அதில் இருக்கிற டேட்டும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. டிப்ளமோ, யூஜி, பிஜி, எம்ஃபில், பிஹெச்டிக்கான மார்க் ஷீட் பதிவேற்றம் செய்ய வேண்டாம். அதாவது இப்போ நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கீங்க, டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க, இந்த யூஜி, பிஜி, எம்ஃபில், பிஹெச்டி இது எல்லாமே இருக்குது அப்படின்னா இதுக்கான மார்க் ஷீட்டெல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டாம், தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னொரு பாயிண்ட் இதில் மெயினாக என்னென்னா, நீங்கள் பதிவேற்றம் செய்யும் சான்றிதழில் உள்ள தேதியும் நான் இப்போ நீங்கள் அப்லோட் பண்ண போகிற சர்டிஃபிகேட்டில் இருக்கிற டேட்டும் நீங்கள் ஆல்ரெடி அப்ளிகேஷனில் கொடுத்துருந்தீங்களே அந்த டேட்டும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பேர் வந்து மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. சார் நான் வந்து இந்த டேட்டை மாற்றி போட்டேன் சார், அந்த டேட்டை மாற்றி போட்டேன் சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், தயவு செஞ்சு பயப்படாதீங்க. ஒரு சின்ன விஷயத்துக்குலாம் உங்களை அந்தளவுக்கு இது பண்ண மாட்டாங்க. நீங்கள் அதுக்கு சேஃபாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா, TNPSCக்கு அஃபிஷியலாக ஒரு லெட்டர் எழுதி அதுக்குள்ளே எல்லா ப்ரூஃபையும் வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சு ஒரு லெட்டர் டீசெண்டாக எழுதி நீங்கள் என்ன பண்ணுங்கள், TNPSCக்கு அனுப்பிச்சிருங்க. நீங்கள் அதை உள்ளே வச்சு அனுப்புறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், நீங்கள் சைன் போட்டு தான் அனுப்புவீங்க அந்த லெட்டரில். அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஸ்கேன் காப்பி, ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கிட்டு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணும்பொழுது இதை அப்லோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மென்ஷன் பண்ணி, ஐயா நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் ஐயா, ஸோ இந்த டேட் இந்த நம்பர் லாஸ்ட்டில் 2 நம்பர் மிஸ் ஆயிடுச்சியா, ஸோ அதை சேர்ந்து கண்டுக்கவும் ஏதோ ஒரு ஃபார்மேட்டு நீங்கள் அந்த ஃபார்மேட்டில் வந்து ஒரு ரெஸ்பெக்டாக, ரொம்ப ரெஸ்பெக்டாக நீங்கள் என்ன பண்ணுங்கள். TNPSCக்கும் நீங்கள் இதை அனுப்பிச்சிருங்க, ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது, அதெல்லாம் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. ஸோ மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்காதீங்க. ஸோ அதனால தான் ஒன்றுக்கு 10 தடவை வந்து இந்த சர்டிஃபிகேட் இது பண்ணும்போது தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ ஆனால் பயப்படாதீங்க. ஸோ பயந்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நிறைய பேர் பயப்படுறீங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் TNPSC அஃபிஷியல்ஸில் இருப்பாங்களே தவிர உங்களை ரிஜெக்ட் பண்ணி வெளியே அனுப்புறதுக்குலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பயப்படாதீங்க. லெட்டர் முக்கியம், அதையும் எழுதி நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் அங்கே அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ இது வரைக்கும் இந்த 4 பாயிண்ட்டுமே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் இல்லைனா கான்வொகேஷன் சர்டிஃபிகேட். ஓகேங்களா? சார் என்கிட்ட டிகிரி இருக்குது சார், இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் அனுப்புங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சார் அங்கே வந்து எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட்லாம் அனுப்பக்கூடாதுன்னு போட்டிருக்காங்களே சார், அவங்க போட்டிருக்கிறாங்க, ஆனால் எப்படியா இருந்தாலும் நீங்கள் அனுப்புவீங்க, புரியுதுங்களா? அனுப்புறதுனால உங்களை ரிஜெக்ட்லாம் பண்ண போகிறதில்ல. அனுப்பினா உங்களுக்கு ஒரு இது அனுப்ப தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க, பட் அனுப்புனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அனுப்புங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் நெக்ஸ்ட் 5, இது வந்து இந்த சுருக்கெழுத்து தட்டச்சர், அப்புறம் ஆறாவது பாயிண்ட் வந்து தட்டச்சர் பதவி. ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே நான் படிக்கிறேன், இவங்க அப்படியே கேளுங்க. இந்த டைப்பிஸ்ட்டு ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இதுக்கானது. சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை 3 பதவிக்கான அரசு தொழில்நுட்ப கல்வித்துறையின் மூலம் நடத்தப்பட்ட தேர்வின் தேர்ச்சி சான்றிதழ்கள். ஓகேங்களா? அரசு தொழில்நுட்ப கல்வித்துறையின் மூலம் நடத்தப்பட்ட தேர்வின் தேர்ச்சி சான்றிதழ்கள், typewriting Tamil junior and senior grade, அப்புறம் typewriting English junior and senior grade, shorthand Tamil junior and senior grade, shorthand English junior and senior grade ஆகிய சான்றிதழ்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஸோ நீங்கள் இந்த சுருக்கெழுத்தர் தட்டச்சர் கிரேடு 3க்கானது இந்த ப்ரூஃபுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? குறிப்புன்னு போட்டு கொடுத்துருக்குறாங்க. 1, சுருக்கெழுத்து தட்டச்சர் கிரேடு 3 பதவிக்கான மேற்கண்ட தொழில்நுட்ப கல்வி தகுதியினை தெரிவாளர் கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். ஓகேங்களா? இவங்க குறிப்பிட்டிருக்கிற அந்த கல்வி தகுதியினை வந்து கேண்டிடேட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து வச்சிருக்கணும். ஸோ இத்தொழில்நுட்ப கல்வி தகுதிக்கான சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். மேலும் தொழில்நுட்ப கல்வி தகுதிக்கு இணையான அரசாணை அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட இணையான சான்றிதழை பதிவேற்றம் செய்ய வேண்டும். இது இல்லைன்னா இந்த கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்டு பேஸ் பண்ண சம் அதர் இன்ஸ்டிடியூஷன் இருக்கும்ல, ஸோ நீங்கள் அது மூலிமா நீங்கள் சர்டிஃபிகேட் இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை கூட நீங்கள் அப்லோட் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தவறும் பட்சத்தில் அத்தெரிவாளர் சுருக்கெழுத்து தட்டச்சர் கிரேட் 3 பதவிக்கு தகுதியற்றவராகிறார். சப்போஸ் நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணலை அப்படின்னா, இந்த சுருக்கெழுத்தர் கிரேட் 3க்கானது அப்லோட் பண்ணலை அப்படின்னா உங்களை வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க இந்த போஸ்டிங்க்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆறாவது பாயிண்ட்டு தட்டச்சர். தட்டச்சர் பதவிக்கான விண்ணப்பதாரர்கள் அரசு தொழில்நுட்ப கல்வி, அதே தான் சேம் அந்த அரசு தொழில்நுட்ப கல்வித்துறை மூலமாக நீங்கள் பெற்ற தேர்ச்சி நீங்கள் பாஸ் ஆகிருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஸோ இதுதாங்க நீங்கள் உங்களுக்கு தெரியும் இந்த சுருக்கெழுத்து தட்டச்சர் கிரேட் 3 அப்புறம் தட்டச்சர் பதவிக்கான பண்ணுறவங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? அப்லோட் பண்ணால் மட்டும்தான் உங்களை கன்சிடர் பண்ணுவாங்க, இல்லைனா கன்சிடர் பண்ண மாட்டாங்க. Next seventh point. So இது வரைக்கும் இந்த 6 பாயிண்ட்டுமே வந்து புரிஞ்சிருக்கும். டைப்பிஸ்ட் கேட்டகரிஸ், இந்த ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கேட்டகரி அவங்க வந்து தனி, அவங்க வந்து ரெக்கக்னைஸ்டு இதில் வந்து சர்டிஃபிகேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும், அப்போ தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இது வரைக்கும் ஓகே. செவன்த் பாயிண்ட் இப்போ பார்க்க போகிறோம். இறுதியாக பயின்ற கல்வி நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ், லாஸ்ட் ஸ்டடிட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட். ஓகேங்களா? இந்த கடைசியாக நீங்கள் எங்கே படிச்சீங்களோ, காலேஜில் படிச்சீங்களா இல்லை ஸ்கூலில் படிச்சீங்களா? நான் காலேஜ் தான் லாஸ்ட்டாக முடித்தேன், அப்போ எனக்கு காலேஜில் இருந்து வேணும். ஸ்கூல் தான் லாஸ்ட்டாக முடிச்சேன்னா ஸ்கூல் தான். ஸோ இதில் இருக்கிற அந்த லாஸ்ட் ஸ்டடிட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வாங்கணும். இறுதியாக அப்படி இல்லைன்னா இறுதியாக அஞ்சல் வழி கல்வி இல்லைனா தொலைதூர கல்வி பயின்றிருப்பின். சில பேர் இந்த நான் வந்து தொலைதூர கல்வி தான் வந்து நான் முடிச்சிருக்கேன், அஞ்சல் வழி கல்வி முடிச்சிருக்கேன், நான் எப்படி சார் சான்றிதழ் வாங்குது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அதற்கு முன் பயின்ற கல்வி, இதற்கு முன்னாடி நீங்கள் எந்த கல்வி எந்த இது படிச்சிருக்கிறீங்களோ அந்த நிறுவனத்திலிருந்து நீங்கள் இந்த நன்னடத்தை சான்றிதழ் வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த தொலைதூர கல்வி அஞ்சல் வழி கல்வியில் படித்தவங்க நாங்கள் எப்படி வாங்குறதுன்னு கேட்குறவங்க வந்து அதற்கு முன்பு நீங்கள் எங்கே படிச்சீங்களோ அதற்கான கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கலாம். Suppose last studied conduct certificate என்கிட்ட இல்லை அப்படின்னா அதுக்கான லெட்டர் ப்ராப்பராக அந்த மாதிரியான லெட்டர் எழுதி இந்த மாதிரி கொடுக்கலாம். சார் இந்த மாதிரி என்னுடைய காலேஜே மூடிட்டாங்க, என்னுடைய ஸ்கூல் இது மூடிட்டாங்க, நான் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு லெட்டர் எழுதி இந்த மாதிரி கொடுக்கலாம். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னென்னா, சார் என்னுடைய டிசியில் இருக்குது, என்னுடைய சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து இந்த காண்டாக்ட்ஸ் கேரக்டர் அண்ட் காண்டாக்ட் வந்து குட் அப்படின்னு போட்டிருக்கு, ஸோ இது ஓகேவா சார் அப்படின்னு கேட்கறதுக்கு TNPSC அஃபிஷியல்ஸில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இது கொடுத்தாலே போதும், உங்களுக்கு வந்து கேரக்டர் அண்ட் காண்டாக்ட் வந்து குட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தா டிசியே கொடுத்தா போதும், இல்லை உங்களுக்கு வேறு எதனா ப்ரொஃபஷனல் இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டில் மென்ஷன் பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தனியாக வாங்க வேணாம்னு சொல்கிறாங்க, இது இருந்தாலே ஓகே அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க. எதுவாக இருந்தாலும் சரி தான், உங்களுக்கு ஒரு பயமாக இருக்கா ஒரு லெட்டரை ஒன்று எழுதுங்க, இந்த மாதிரி அனுப்பிச்சிருங்க TNPSC ஆஃபீஸுக்கு, அது ஜெராக்ஸ் எடுத்து சர்டிஃபிகேட் இதில் அப்லோட் பண்ணும்போது அப்லோட் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த லெட்டரில் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா நீங்கள் நாலு பின்னாடி நீங்கள் செலக்ட் ஆகி கவுன்சிலிங் லிஸ்ட்டில் வரும்பொழுது கூட, இல்லை சப்போஸ் கவுன்சிலிங் லிஸ்ட்டில் வராமல் முன்னாடியே வந்து உங்களுக்கு மறுபடியும் ஒரு சில கேண்டிடேட்ஸ்லாம் வந்து ஏன் இதை அனுப்பலாம் அப்படின்னு கேட்கும்பொழுது நீங்கள் சொல்லலாம், சார் நான் ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி லெட்டர் எழுதி கொடுத்துருக்குறேன், எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, என் காலேஜ் மூடிட்டாங்க, என் ஸ்கூல் மூடிட்டாங்க, எனக்கு வந்து டிசிலேயே வந்து இந்த மாதிரி இருக்குது, சில பேர் சொன்னாங்க, நான் TNPSC இதுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், சில பேர் சொன்னாங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரு ப்ரூஃபுக்கு நீங்கள் ஒரு லெட்டர் எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயம் இல்லாமல் இருக்கும். ஸோ நிறைய பேர் சொன்னது என்னென்னா, டிசியில் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்குன்னா தேவையில்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு நம்ம அஃபிஷியலாக இன்னுமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இதுவே கிடையாது. நம்ம எங்கே கேட்கறதுன்னு தெரியாது, நமக்கான டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணுறதுக்கான விஷயம் இன்னமும் TNPSC அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்கல. கேட்டால் இந்த ஃபார்மில் இருக்குது அந்த ஃபார்மில் இருக்குன்னு தான் சொல்கிறாங்களே தவிர ஒவ்வொருத்தரும் கேட்குற அந்த டவுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாகவே இருக்குது. சில பேர் கேட்குறாங்க, நான் ஸ்பெக்ஸ் போட்டுட்ருக்கேன், எனக்கு இந்த பாயிண்ட்டில் இருக்குது, நான் வந்து எந்த கேட்டகரியில் வருவேன், ஹேண்டிகேப் கேட்டகரியில் வருவேனா, பிளைண்டு கேட்டகரியில் வருவான்லாம் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்கும்போது எனக்கே தெரியல, நானும் உங்களை மாதிரி தான் ஒரு விஷயத்த படிக்கிறேன், அது எனக்கு எப்படி புரியுதோ அதை மாதிரி சொல்கிறேன், இல்லை எனக்கு டவுட் இருந்தால் நான் சில பேர்கிட்ட கேட்குறேனே தவிர இந்த அஃபிஷியல் அதிகாரிங்கன்ட்டு இன்னமும் எதுவும் கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் நான் தெளிவாக சொல்கிறேன், பயப்படாதீங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் TNPSC அஃபிஷியல்ஸில் இருக்காங்க. சப்போஸ் நீங்கள் சர்டிஃபிகேட் எதுனா அப்லோட் பண்ணி இது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு என்னன்றதை சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி எனக்கு டவுட் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து குரூப் 2A கேண்டிடேட்ஸுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. அப்லோட் பண்ணிவிட்டு TNPSC அஃபிஷியல்ஸில் வந்து அவங்களுக்கு எதனா ஒரு டவுட் இருந்தது அப்படின்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னா மறுபடியும் வந்து எங்களுக்கு டவுட் லிஸ்ட் கேண்டிடேட் அப்படின்னு போட்டு இந்தந்த கேண்டிடேட் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணதில் எங்களுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது, எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை, ஸோ இந்த கேண்டிடேட் மட்டும் குறிப்பிட்ட பேர் வந்து வெப்சைட்டில் போட்டு ரெஜிஸ்டர் நம்பரை போட்டு நீங்கள்லாம் என்ன பண்ணுங்கள், இந்த டேட்டில் வந்து தனியாக வந்து நேரில் வாங்க, நேரில் வந்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுடைய ஒரிஜினலே நாங்கள் செக் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒன்றே வந்தால் மறுபடியும் சொல்கிறேன், என்ன ஆனாலும் சரி பயப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் கரெக்ட் பண்ணி கொடுப்பாங்க, நீங்கள் பயப்படுறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஸோ 7 பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. இப்போது 8வது பாயிண்ட், சாதி சான்றிதழ். ஓகேங்களா? ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து எல்லாருக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ரொம்ப மெயின், சாதி சர்டிஃபிகேட்டு அது ரொம்ப முக்கியம். ஸோ பாயிண்ட் நம்பர் 9, விண்ணப்பதாரர் முன்னாள் இராணுவத்தினரெனில் அன்னாரின் பிபிஓ மற்றும் போனஃபைட் சான்றிதழ்கள் மட்டும் பதிவேற்றம் செய்தால் போதும். ஓகேங்களா? நீங்கள் அந்த உங்களுடைய பிபிஓவும் அப்புறம் அந்த போனஃபைட் சர்டிஃபிகேட்டை மட்டுமே நீங்கள் பதிவேற்றம் செய்தால் போதும், நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்னா. முன்னாள் இராணுவத்தினரின் மனைவி, மகன், மகள் இவங்க யாருமே வந்து இராணுவத்தினராக கருதப்பட மாட்டார். ஓகேங்களா? உங்களுடைய சன்னு, டாட்ரு, ஒய்ஃப்லாம் வந்து முன்னாள் இராணுவத்தினராக வந்து கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க. ஸோ ஃபார் இப்போ நான் சொன்ன இந்த 9 பாயிண்ட்டுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? மறுபடியும் சொல்கிறேன், மிஸ்டேக் இருந்தால் பயப்படாதீங்க, லெட்டர் எழுதி TNPSC ஆஃபீஷியல்ஸுக்கு போடுங்க, அவங்க வந்து என்ன இருந்தாலும் கரெக்ட் பண்ணி கொடுப்பாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து அனுப்புங்க. ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 10, விண்ணப்பதாரர் மாற்றுத்திறனாளி எனில் உரிய மருத்துவ குழுவிடமிருந்து 3 உறுப்பினர் அடங்கிய மருத்துவ குழுமத்தில் பெறப்பட்ட சான்றிதழ் மட்டும் பதிவேற்றம் செய்தால் போதுமானது. ஓகேங்களா? நீங்கள் மாற்றுத்திறனாளி அப்படின்னா டாக்டர் கிட்ட போயிட்டு இந்த 3 உறுப்பினர் அடங்கிய மருத்துவ குழுமத்தில் பெறப்பட்ட சான்றிதழ் மட்டும் பதிவேற்றம் செய்தால் போதுமானது. அதில் உடல் ஊனத்தின் தன்மை, சரியான விழுக்காடு வித் பர்சன்டேஜ் ஆஃப் டிசபிலிட்டி மற்றும் அவரது உடல் ஊனம் அவருடைய பணிகளை திறம்பட செய்வதில் அவருக்கு தடையாக இருக்காது என கருதுவதாகவும் மருத்துவ குழுமத்தால் குறிப்பிட்டிருக்க வேண்டும். ஸோ இவர் இத்தனை பர்சன்டேஜ் வந்து டிசபிலிட்டியாக இருக்கிறாரு, he can able to do something, அவரால் ஒர்க் பண்ண முடியும், ஸோ நோ ப்ராப்ளம் அப்படின்ட்டு வந்து அந்த 3 உறுப்பினர் அடங்கிய அந்த மருத்துவ குழுவால் வந்து ஒரு சர்டிஃபிகேட்டில் நீங்கள் அவங்க வந்து சைன் பண்ணி கொடுப்பாங்க. இவர் வந்து ஓகே ஃபிட்டு, இத்தனை பர்சன்டேஜ் இவர் டிசபிலிட்டியாக இருக்கிறாரு, இவரால் ஒர்க் செய்ய முடியும் அப்படின்ட்டு அவங்க கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? அந்த சர்டிஃபிகேட்டை. இதில் தான் வந்து சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் நான் ஸ்பெக்ஸ் போட்டுட்டு இருக்கிறேன் சார், எனக்கு -2 இருக்குது சார், நான் பிளைண்டா இல்லை நான் லோ விஷனா அப்படின்லாம் கேட்டாங்க. சத்தியமாக அது எனக்கே தெரியல, ஏன்னா இந்த மாதிரி உள்ளெல்லாம் வந்து இந்த கேட்டகரியில் வருமானு எனக்கு தெரியல. மேபி அதுவும் நல்ல கொஷின் தான். ஆனால் அது அது அதெல்லாம் அந்த மாதிரி இருக்காது. எவ்வளோ பேர் ஸ்பெக்ஸ் போட்டுருக்காங்க, ஸ்பெக்ஸ்லாம் இப்போ நார்மலான விஷயம் தான். எனக்கு தெரியல, மேபி தெரிஞ்சால் கூட சில பேர் சொல்லுங்கள், அதெல்லாம் அந்த கேட்டகரியில் வராதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். அண்ட் பாயிண்ட் நம்பர் 11, ஆதரவற்ற விதவை, டெஸ்டிடியூட் விடோ. ஸோ இவங்களுக்கு தனியாக சர்டிஃபிகேட் இருக்குது, அதையும் வாங்கி இந்த கேட்டகரியில் வராங்கன்னா இவங்க அனுப்பணும். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. டெஸ்டிடியூட் விடோ அப்படின்னா எந்த வழியிலையுமே 4000 ரூபாய்க்கு மேலே அவங்க வருமானம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் குடும்ப ஓய்வூதியம் எதுவாக இருந்தாலும் 4000 ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இத்தகைய விண்ணப்பதாரர்கள் சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டாட்சியர், உதவி ஆட்சியர், சார் ஆட்சியரிடமிருந்து நிர்ணயிக்கப்பட்ட படிவத்தில், அதாவது குறிப்பிட்ட ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் வந்து இவங்க கிட்ட வந்து சிக்னேச்சர் வாங்கி நீங்கள் அனுப்பணும். ஓகேங்களா? சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும். விவாகரத்து பெற்றவர் ஆதரவற்ற விதவையாக கருதப்பட மாட்டார். ஸோ டிவோர்ஸ் ஆகிருக்கிறவங்க வந்து ஆதரவற்ற விதவையாக வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அந்தந்த கேட்டகரிக்கு. இப்போது பாயிண்ட் நம்பர் 12, விண்ணப்பதாரர் திருநங்கை எனில், விண்ணப்பதாரர் வந்து திருநங்கையாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஐடி கார்டு மற்றும் அரசாணையில் மென்ஷன் பண்ணியிருக்கிறபடி சாதி சான்றிதழ்கள் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். ஓகேங்களா? திருநங்கைகள்னா அவங்களுடைய ஐடி கார்டு, அப்புறம் அவங்களுடைய சாதி சான்றிதழ் இதெல்லாம் அப்லோட் பண்ணணும். அதனுடன் திருநங்கை விண்ணப்பதாரரை ஆண் இனத்தவராக கருத வேண்டுமா அல்லது பெண் இனத்தவராக கருத வேண்டுமா என்பதற்கான விருப்ப கடித நகல் ஒன்றினையும் பதிவேற்றம் செய்ய வேண்டும். உங்களுக்கு விருப்பப்படி இருக்கிறதுக்கு நீங்கள் ஆண் கேட்டகரியில் வருமா பெண் கேட்டகரியில் வருமா அப்படிங்கிறத ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து அதையும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ 12 பாயிண்ட் பார்த்தாச்சு. இப்போ பாயிண்ட் நம்பர் 13, விண்ணப்பத்தில் ஒட்டப்பட்டது போன்று கடவு சீட்டு அளவு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் பாயிண்ட் நம்பர் 14, இந்த தேர்விற்கான அறிவிக்கை தேதிக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்த விண்ணப்பதாரர்கள், இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, இந்த குரூப் 4 நோட்டிஃபிகேஷனு, இந்த குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா கவர்மெண்ட் ஜாபில் யார் யாரெல்லாம் சேர்ந்துருக்கிறாங்களோ அவங்க எந்த டேட்டில் சேர்ந்தாங்க, அவங்க எந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுடைய ஒழுங்கு நடவடிக்கை, என்ஓசி, இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து நீங்கள் எழுத்துப்பூர்வமாக தெரிவித்து அதனை பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இன்னொரு வாட்டி படிக்கிற நல்லா கேளுங்க. இந்த தேர்விற்கான அறிவிக்கை தேதிக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் அவர்களது பணி விவரங்கள், அதாவது பணியில் சேர்ந்த நாள், பணிபுரியும் துறை, ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா, என்ஓசி வழங்கப்பட்டுள்ளதா எழுத்துப்பூர்வமாக தெரிவித்து அதனை பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து 15th point, PSTM, person studied in Tamil medium. ஓகேங்களா? இது வந்து அந்த பள்ளி, அந்த ஸ்கூலோடைய முதல்வர்கிட்ட இருந்து நீங்கள் இந்த ஃபார்மேட்டில் வாங்கணும். ஃபார்மேட் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். This is to certify that Thiru Thirumathi dash உங்கள் பேர் has studied SSLC during the year from எந்த இயர்லேருந்து எந்த வரைக்கும் படிச்சிருக்கீங்கன்ட்டு. This certificate is issued after verifying the course content Statement of mark, transfer certificate எல்லாத்தையும் பார்த்து வெரிஃபை பண்ணி தான் நான் இந்த சைன் போட்டு கொடுக்குறேன் அப்படின்ட்டு இந்த பள்ளியோட முதல்வர் வந்து அவர் வந்து சைன் போட்டு கொடுப்பார். ஓகேங்களா? ஸோ ஃபார் இந்த 15 பாயிண்ட் நான் வந்து சொல்லிட்டேன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிச்சா? உங்களுக்கு எந்த மிஸ்டேக் இருந்தாலும் சரி தான், TNPSCக்கு ஒரு லெட்டர் மாதிரி எழுதி உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் எல்லாம் வந்து எழுதி அனுப்பிச்சிட்டு அந்த ஜெராக்ஸ் அப்படியே எடுத்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணும்போது அப்லோட் பண்ணுங்க. அவங்க அதை கன்சிடர் பண்ணிப்பாங்க. பயப்படாதீங்க, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது எந்த மிஸ்டேக் பண்ணாலும். ஓகேங்களா? அதுக்கான ப்ரூஃப் இருக்கணும், லெட்டர் எழுதணும், கொடுக்கணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் முக்கிய குறிப்பு. ஸோ இந்த முக்கிய குறிப்பு முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபாஸ்ட்டாக படிக்கிறேன், தயவு செஞ்சு கேளுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனத்தினால் நடத்தப்படும் பொது இ-சேவை மையங்களில் பட்டியல் முகவரியுடன் தேர்வு நிறுவனத்தில் பட்டியலிடப்பட்டுள்ளது. ஸோ இந்த இ-சேவை மையமோட லிஸ்ட்டு வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. வேணும்னா நீங்கள் லிஸ்ட்டில் போய் பாருங்கள். லிஸ்ட்டு போய் பார்த்தலாம் யாரும் போக போகிறது கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் விசாரிச்சாலே அந்த இ-சேவை மையம் எங்கே இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய போது அங்கே போய் நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணுங்கள். செகண்ட் பாயிண்ட், ஒவ்வொரு தேர்வின் மூலம் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கென தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் குறிப்பிட்ட தேதியிலோ அல்லது அதற்கு முன்னதாகவோ சான்றிதழ்களின் படிம நிலைகளை பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஸோ குறிப்பிட்ட தேதி, அதாவது எந்த தேதி, ஃப்ரம் தேதியிலிருந்து லாஸ்ட் டேட்டுக்குள்ளே, அந்த டேட்டுக்குள்ளே அவங்க வந்து என்ன பண்ணணும்னா சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிவேற்றம் செய்யும் முன் சான்றிதழ்களின் படிம நகல் தெளிவாக உள்ளதா என்பதை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து தெளிவாக இருக்கா, கிளாரிட்டியாக இருக்கா, கிளியராக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர்த் பாயிண்ட், விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்தில் கோரியுள்ள தகுதிக்கான சான்றிதழ்கள் ஏதேனும் பதிவேற்றம் செய்யப்படாமல் விடுபட்டு போனால் அவர் பதிவு செய்துள்ள விவரம் கணக்கில் கொள்ளப்பட மாட்டாது. ஓகேங்களா? ஸோ விண்ணப்பதாரர்கள் வந்து உங்கள் விண்ணப்பத்தில் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கிற தகுதிக்கான சான்றிதழ்கள் எதெல்லாம் வந்து பதிவேற்றம் செய்யாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பதிவு செய்துள்ள விவரம் வந்து கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து டிகிரி மென்ஷன் பண்ணியிருக்கேன், குரூப் 4க்கு வந்து 10th தான் போதும், நான் டிகிரி மென்ஷன் பண்ணியிருக்கேன், ஆனால் நான் டிகிரி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணல அப்படின்னா எனக்கு டிகிரியை வந்து அது வந்து அவங்க எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ எனவே அவரது விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் அல்லது அவர் பதிவேற்றம் செய்த சான்றிதழ்களின் தகுதிகள் மட்டுமே கணக்கில் கொள்ளப்படும். ஓகேங்களா? நீங்கள் சில டைம் மேபி அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணப்படும். அப்படி இல்லைன்னா இதுக்கு பேசிக்கான குவாலிஃபிகேஷனும் அதை மட்டும் தான் கன்சிடர் பண்ணிப்பாங்க. பதிவேற்றம் செய்த சான்றிதழ்களின் தகுதிகள் மட்டுமே கணக்கில் கொள்ளப்படும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 5, விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யப்படவில்லை எனில் அவருக்கு இந்த தேர்வில் கலந்து கொள்ள விருப்பமில்லை. ஸோ நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த TNPSC இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ பாயிண்ட் நம்பர் 6, விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தில் பதிவு செய்துள்ள விவரங்களுக்கு மட்டுமே சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்தல் போதுமானது. நீங்கள் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்கீங்க, 10th, +2, UG, diploma, PG என்ன இது பண்ணியிருக்கிறீங்களோ அதுக்கு மட்டும் கொடுங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் 10th தான் கொடுத்துருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், ஐயோ நான் யூஜி கொடுக்க மறந்துட்டேன்னா யூஜிலாம் நீங்கள் தர தேவையில்லை, ஏன்னா நீங்கள் அப்ளிகேஷனில் கொடுக்கவே இல்லை, தேவையில்லை. பேசிக் குவாலிஃபிகேஷன் 10th தானே, 10th மட்டும் தான் கொடுத்துருக்கீங்கன்னா போதும். நான் டிகிரி முடிச்சிருக்கேன் சார், பட் ஆனால் நான் 10th மட்டும் தான் அப்ளை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா போதும், 10th மட்டுமே கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனாலும் சில பேர் கேட்க மாட்டாங்க, எக்ஸ்ட்ராவாக அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் அப்படி அனுப்புறதுனாலையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஆனால் எல்லாருமே எக்ஸ்ட்ரா தான் அனுப்புவாங்க, எக்ஸ்ட்ரா அனுப்புறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே அனுப்பிச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் கூடுதலான சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்திருந்தாலும் அதற்கான கோரிக்கை விண்ணப்பத்தில் இல்லை எனில் அவை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. தெளிவாக சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா. இப்போ வந்து நான் வந்து பிஜி முடிச்சிருக்கேன், ஓகேங்களா. குரூப் 4க்கு நான் அப்ளை பண்ணுறேன். ஆனால் நான் வந்து என்ன பண்ணுறேன், குரூப் 4க்கு 10th தானே தேவைப்படும் அப்படின்ட்டு 10th தான் நான் கொடுத்துருக்குறேன் அப்ளிகேஷனில். இப்போது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, என்னடா இது நான் பிஜி முடிச்சிருக்கிறேன், 10th மட்டும்தானே நான் கொடுத்துருக்குறேன், ஸோ சரி நம்ம அப்லோட் பண்ணும்பொழுது சர்டிஃபிகேட் பண்ணிக்கலான்ட்டு இப்போ நான் பண்ணாலும் அதை கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ நான் பண்ணாலும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இப்போது நான் வந்து யூஜி வரைக்கும் முடிச்சிருக்கிறேன், ஓகேங்களா. ஆனால் நான் எல்லா சர்டிஃபிகேட்டும் நான் கொடுக்குறேன் அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை, யூஜி வரைக்கும் நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுங்க. இல்லை நான் யூஜி வரைக்கும் முடிச்சிருக்கிறேன்னு அப்ளிகேஷனில் கொடுத்துட்டு நான் 10th certificate மட்டும்தான் நான் சர்டிஃபிகேட்டில் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா யூஜியை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இந்த எக்ஸாமுக்கான அடிப்படை குவாலிஃபிகேஷன் 10th மட்டும் தான் கன்சிடர் பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அண்ட் பாயிண்ட் நம்பர் 7, சான்றிதழ் பதிவேற்றம் செய்ய அனுமதிக்கப்படும் கடைசி நாளுக்கு பிறகு சான்றிதழ் பதிவேற்றம் செய்ய இயலாது. ஓகேங்களா, லாஸ்ட் நாளுக்குள்ளே பண்ணுறங்க, அதுக்கு மேலே பண்ணாதீங்க, கன்சிடர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பாயிண்ட் நம்பர் 8, இணைய வழியன்றி ஏனைய அஞ்சல் மற்றும் நேரில் பெறப்படும் சான்றிதழ்கள் பரிசளிக்கப்பட மாட்டாது. ஓகேங்களா, நீங்கள் வந்து நெட்டில் அந்த இ சேவை மையத்தில் மட்டும் தான் போய் பண்ண முடியுமே தவிர நேரில் போய் பார்க்கறது கொடுக்குறது அந்த மாதிரிலாம் இது பண்ணாலும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. And point number 9, NOC certificate, தடையின்மை சான்றிதழ் மற்றும் குரூப் ஏ குரூப் பி இந்த கேட்டகரியில் இருக்கிற அரசு அதிகாரியிடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ் ஆகியவை அன்னார் கலந்தாய்வுக்கு அழைக்கப்படுமாயின் அச்சமயத்தில் அளித்தால் போதுமானது. ஸோ நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. பாயிண்ட் நம்பர் 9ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கவுன்சிலிங்க்கு உங்களை கூப்பிடும் பொழுது கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குரூப் ஏ குரூப் பி இந்த ஆஃபீஸர் கிட்ட இருந்து நீங்கள் வாங்கக்கூடிய கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கவுன்சிலிங்கில் மேபி செலக்ட் ஆகி கவுன்சிலிங் லிஸ்ட்டில் உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் இருந்து இந்த தேதிக்கு வந்து நீங்கள் கவுன்சிலிங்க்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போது நீங்கள் அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும். கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டில் ரெண்டு இருக்குது. இது எந்த கான்டாக்ட் அப்படின்னா குரூப் ஏ குரூப் பி கேட்டகரியில் கிட்ட நீங்கள் வாங்குற கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் என்ஓசியும் மட்டும்தான் நீங்கள் கவுன்சிலிங்கில் செலக்ட் ஆன எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கணும். மிச்சப்படி லாஸ்ட் ஸ்டடி உங்கள் இன்ஸ்டியூஷனில் நீங்கள் படித்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கேரக்டர் சர்டிஃபிகேட் வந்து அதை நீங்கள் அப்லோட் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா, இந்த ரெண்டு மட்டும் இப்போதைக்கு தேவையில்ல. என்ஓசி அப்புறம் இந்த குரூப் ஏ குரூப் பி கிட்ட வாங்குற கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தேவை கிடையாது. அது வந்து நீங்கள் கவுன்சிலிங் அப்போ உங்கள் லிஸ்ட்டு செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா கவுன்சிலிங் அப்போ நீங்கள் அதை எடுத்துகிட்டு போனால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தற்சமயம் பதிவேற்றம் செய்ய தேவையில்லை. இப்போதைக்கு இந்த என்ஓசியும் இந்த குரூப் ஏ குரூப் பி ஆஃபீஸர் கிட்ட வாங்குறதையும் நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பாயிண்ட் நம்பர் 9 வரைக்கும் உங்களுக்கு. பாயிண்ட் நம்பர் 10, விண்ணப்பத்தில் கோரியுள்ள விவரங்களுக்கு விண்ணப்பதாரரிடம் ஏதேனும் சான்றிதழ் இல்லாவிட்டாலோ அல்லது தாங்கள் விண்ணப்பத்தில் தவறான தகவல் தந்து அதற்குரிய சான்றிதழ் இல்லை என்றாலோ அதற்கான கடிதம் ஒன்றை எழுதி அதனை ஸ்கேன் செய்து பதிவேற்றம் செய்ய வேண்டும்.
ஸோ தெளிவாக கிளியராக இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு புரியலனாலும் சரிதான், நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் சரிதான், எது பண்ணியிருந்தாலும் சரிதான், இந்த 10th point அப்படிங்கிற ஒன்றுத்துல செம கிளியராக சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. விண்ணப்பத்தில் கோரியுள்ள, விண்ணப்பத்தில் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கிற விஷயங்கள், ஓகேங்களா, எந்த விவரங்கள் எந்த டேட்டாவும் ஏதேனும் சான்றிதழ் இல்லாவிட்டாலோ, அதுக்கான சான்றிதழ் CERTIFICATES உங்ககிட்ட இல்லைனாலும், அல்லது தாங்கள் விண்ணப்பத்தில் தவறான தகவல் தந்து அதற்குரிய சான்றிதழ் இல்லை என்றாலோ, தவறான விஷயங்கள் ஏதோ கொடுத்துட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லை அப்படின்னாலும், நீங்கள் கடிதம் ஒன்று எழுதி TNPSC அஃபிஷியலுக்கு அனுப்பிச்சு அந்த அந்த நீங்கள் எழுதி அனுப்புறதுக்கு முன்னாடி அதை வந்து ஜெராக்ஸ் எடுத்து உங்களுடைய இ-சேவை மையத்தில் நீங்கள் அப்லோட் பண்ணிவிடுங்க. எந்த மிஸ்டேக்காக இருந்தாலும் சரிதாங்க, கவலையே படாதீங்க. ஏன்னா இப்போதைக்கு நமக்கு வந்து யாருமே நமக்கு சொல்யூஷன் சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஸோ ஒரே சொல்யூஷன் என்னென்னா, TNPSCக்கு லெட்டர் எழுதி சைன் போட்டு அதை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து TNPSC ஆஃபீஸுக்கு வந்து அந்த ஒரிஜினல் அனுப்பிச்சிருங்க. ஒரிஜினல்னா என்ன, நீங்கள் எழுதி அனுப்புவீங்களா ஒரு பேப்பரில், அதுதான் ஜெராக்ஸ் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து இ-சேவை மையத்தில் வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. எல்லாமே கிளியராக முடிஞ்சிடும். ஸோ என்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் கவலைப்பட வேணாம், பயப்படப்பட வேணாம். உங்களுக்கு தேவையில்லாமல் ரிஜெக்ட் பண்ணிலாம் அனுப்பிச்சிட மாட்டாங்க. எல்லாருமே மிஸ்டேக் பண்ணுவாங்க தான். 16 லட்சம் பேர் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ 33,000 பேர் கூப்பிட்டுருக்காங்கன்னா யாருமே மிஸ்டேக் பண்ணாமலாம் போக மாட்டாங்க. எல்லாருமே மிஸ்டேக் பண்ணுறது மனித இயல்பு தான். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கான எக்ஸாக்ட் சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா இவனுங்க இந்த வெப்சைட்லேயுமே கிளியராக எந்த விஷயமும் சொல்ல மாட்டாங்க. வெப்சைட்லேயுமே எதையுமே இப்படி பண்ணுங்க அப்படி எடிட் பண்ணுங்க, எடிட்டிங் ஆப்ஷன் கூட இந்த வெப்சைட்டில் கொடுக்கல. நாம ஒன்று ஒன்றா ரெக்வஸ்ட் பண்ணி மெயில் அனுப்பிச்சு அவங்க கிளியர் பண்ணுவாங்களா மாட்டாங்களானே தெரியல. அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ டேரெக்டாக நமக்கு எதுவுமே இல்லை. லெட்டர் எழுத தவிர்த்த வேறு, லெட்டர் எழுதி அனுப்புறதை தவிர வேறு சொல்யூஷன் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. ஸோ பயப்பட தேவையில்ல. பாயிண்ட் நம்பர் 11, சான்றிதழ் சரிபார்த்தலுக்கு தற்காலிகமாக தெரிவு செய்யப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்கள் அனைவரும் கலந்தாய்வுக்கு அழைக்கப்படுவார்கள் என உறுதி கூற இயலாது. ரொம்ப பேர் கேட்டுட்டு இருக்காங்க, சார் நான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் இருக்கிறேன் சார், எனக்கு ஜாப் கிடச்சிருமா சார்? தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் ஜாபுக்கு போகாதீங்க. ஜாபுக்கு முன்னாடி ஒரு கேட்டகரி இருக்குது, அந்த கேட்டகரி பேர் தான் கவுன்சிலிங். கவுன்சிலிங் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க, ஓகேங்களா? கவுன்சிலிங் லிஸ்ட்டில் வந்து அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும். அவங்க கவுன்சிலிங் லிஸ்ட்லையும் சொல்லுவாங்க, கவுன்சிலிங்க்கு வரவங்க எல்லாருக்குமே ஜாப் கிடச்சிரும்னு சொல்ல முடியாதுன்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் 2 ஃபேஸ் இருக்குது. இப்போ சிவி லிஸ்ட்டு கொடுத்து ஃபேஸ் 1 கொடுத்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் கவுன்சிலிங், அதுக்கப்புறம் தான் ஜாப் உங்களுக்கு இருக்கா இல்லையான்ட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக கவுன்சிலிங் அங்கே போனால் தான் உங்களுக்கு தெரிய வருமே தவிர அது வரைக்கும் போஸ்டிங் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது யாராலையுமே சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் நிரந்தரமான உண்மை. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு ஜாப் கிடச்சிரும் உங்களுக்கு, அப்படிலாம் கிடையாது. நேரடியாக போகணும், நீங்கள் கவுன்சிலிங் டேட்டு போகணும். கவுன்சிலிங் டேட்டுக்கு போகும்போது ஏகப்பட்ட ரிசர்வேஷன் இருக்குது. அந்த ஏகப்பட்ட ரிசர்வேஷனில் இன்னாருக்கு இந்த கேட்டகரியில் இத்தனை சீட்ஸ் இருக்குது. சார் நான் அதிக மார்க் எடுத்திருக்கிறேன், என்னை விட கம்மி மார்க் எடுத்திருக்கிறான், அவனுக்கு கவுன்சிலிங் டேட்டு என்னை விட 10 நாள் கழிச்சு தான் இருக்குது. ஆனால் நான் 10 நாளைக்கு முன்னாடியே கவுன்சிலிங் வந்துட்டேன், எனக்கு ஜாப் இல்லை, அவனுக்கு எப்படி சார் ஜாப் கிடைக்கும்னா அங்கே தான் இந்த ரிசர்வேஷன் கேட்டகரி அப்படின்ட்டு இருக்கு. ஸோ நான் இப்போ இந்த குரூப் 2A வந்து இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அது கவுன்சிலிங் டே 1 டே 2 எப்படி நடந்துகிட்டு இருக்கு அந்த டேட்டா எல்லாமே இப்போ என்கிட்ட இருக்கு. நான் அந்த டேட்டாவை வந்து எப்படின்ட்டு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது உங்களுக்கு தெளிவாக தெரியும் கவுன்சிலிங்கில் என்ன நடக்குது, ரிசர்வேஷன் எப்படி இருக்குது, அதில் எப்படி சீட்ஸ் வந்து டெய்லியும் போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ 2 நாள், இது 3வது நாள் குரூப் டிஏ நடந்துகிட்டு இருக்கு. நான் வந்து அந்த குரூப் டிஏ வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நீங்கள் தயவு செஞ்சு அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அனாலிசிஸ் கிளியராக நம்மளுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணது. உங்களுக்கு நிச்சயமாக இன்னமும் நிறைய டவுட்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். சில பேர் கேட்குற டவுட்ஸுக்குலாம் வந்து நம்மளுக்கு எக்ஸாக்ட் சொல்யூஷன் கிடையாது. இந்த லெட்டர் எழுதுறது தான் இப்போதைக்கு இருக்கிற ஒரே சொல்யூஷன். ஸோ கிளியராக இருக்கும், எதுவும் பயப்பட தேவையில்லை. எந்த மிஸ்டேக்காக இருந்தாலும் நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள், நல்லபடியாக எல்லாமே கிடைக்கும். So thank you, thank you so much.